தற்போதைய அண்மைச் செய்தி, பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்பும் மக்களால் தற்போது பாளையங்கோட்டை சந்திப்பில் அலைமோதும் மக்கள் கூட்டம் குறித்த அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர் விடுமுறை முடிந்து ஊர் திரும்ப காத்துக் கொண்டிருக்கும் சென்னை மக்களால் தற்போது நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதி வரக்கூடிய காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு திரும்பும் மக்களால் தற்போது நெல்லை பாளையங்கோட்டை சந்திப்பு ரயில் நிலையத்தில் பொதுமக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இது குறித்த கூடுதல் தரவுகளுடன் இணைகிறார் நெல்லையிலிருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ். தொடர் பண்டிகை நாட்கள் நிறைவு பெற்று ஊர் திரும்பக்கூடிய மக்களால் அலைமோதும் ரயில் நிலையம் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன செல்வராஜ், விரிவாக பதிவிடலாம்.
நிச்சயமா சூர்யா, பொங்கல் பண்டிகை கடந்த பதினாலாம் தேதி கொண்டாடப்பட்ட நிலையில் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் வசித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தங்கள் சொந்த ஊர்களில் வந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடிவிட்டு தற்போது மீண்டும் அவர்கள் பணிக்கு பணி செய்யக்கூடிய பகுதிக்காக திரும்பிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம், பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொழில் மற்றும் பணி செய்யக்கூடிய நகரங்களுக்கு பேருந்து, கார் மற்றும் ரயில்கள் மூலமாக திரும்பிக் கொண்டு வருகிறார்கள். கடந்த பதினாறாம் தேதியிலிருந்தே தொடர்ந்து தென் மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு திரும்பிக் கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஏழாவது நாளாக இன்றும் தங்களுடைய தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு திரும்பக்கூடிய சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்ட போதிலும் இருக்கைகள் கிடைக்காத முன்பதிவு இல்லாத பெட்டிகளில் வந்து பொதுமக்கள் நாடி கொண்டு வருகிறார்கள். பொங்கல் பண்டிகை ஒட்டி ஏழு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கும் பொதுமக்கள் திரும்பி கொண்டு வருவதால் நாம் நேரடியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாகர்கோவிலிருந்து தாம்பரத்திற்கு செல்லக்கூடிய அந்தோதியா முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலில் அதிக அளவில் பொதுமக்கள் தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். பணி செய்யும் இடங்களுக்கு திரும்புவதற்காக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து அதிக அளவில் குவிந்துள்ள பொதுமக்கள் தங்களுடைய அந்த ரயில் நிலையம் முழுவதுமே தங்களுடைய தலையாகவே காட்சிகளை அளித்துக் கொண்டிருக்கிறது. முன்பு முன்பு பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலில் இடம் பிடிக்க முண்டி அடித்துக் கொண்டு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் ரயிலில் ஏறி பரபரப்பாக நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இருக்கைகள் கிடைக்காமலும் ரயில் பெட்டியில் வாசல், கழிவறை செல்லக்கூடிய பாதை, இருக்கைகள் இருக்கும் பாதை, மேலும் லக்கேஜ் வைக்கப்படுகின்ற இடம் அனைத்திலுமே பொதுமக்கள் அமர்ந்து இன்று செல்வதற்காக நெருக்கடியான நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். பண்டிகை காலங்களில் அதிக அளவிலான முன்பதிவு இல்லாத ரயில்களை இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் தென் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. நே தொடர்ந்து கை குழந்தையோடு பலர் தங்களுடைய சென்னைக்கு செல்லக்கூடியதையும் நாம் நேரடியாக பார்க்கிறோம். அவர்களும் தற்போது இந்த ரயிலில் ஏற முடியாத சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கூட்டம் மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள வாலிபர்கள் தள்ளிவிட்டு கைக்குழந்தைகளை தள்ளிவிட்டு ஏறக்கூடிய சூழ்நிலையும் பார்க்கிறோம். ஆகவே இது தொடர்பாக ரயில்வே நிர்வாகம் பொதுமக்கள் மீது அக்கறை கொண்டு மேலும் முன்பதிவு இல்லாத ரயில்களை மிக அதிகமாக தென் மாவட்டங்களில் இருந்து இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் தென் மாவட்ட மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.